Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது hair clip, crochet hair clip design. நம்ம ஃபஸ்ட்டு ஹூக் அது மாதிரி எடுத்து அதை கேப்பில் நூலை விட்டு ஹூக் வழியாக எடுக்கிறோம். இதுமாரி போட்டுக்கிட்டு வரோம். ஃபுல்லாக கிளிப்பு ஃபுல்லாக நம்ம இதை மாதிரி ஸ்டிச்சை போட்டுக்கிட்டு வரோம். இந்த டேர்னிங்க்கு 3 செயின் போட்டு மறுபடி சுற்றி நம்ம ஸ்டிச்சை முடிக்கிறோம். முடிச்சுட்டு செகண்ட் ரவுண்ட் போடுறோம். செகண்ட் ரவுண்டும் அதேமாரியே போட்டுட்டு வரோம். சாதாரண சிங்கிள் க்ரோசே ஃபுல்லாக போட்டுட்டு முடிச்சுட்டு நம்ம இதில் ஹேர் கிளிப்பில் பூ டிசைன் போட போகிறோம். அதுக்கு ஒரு 6 செயின் மேஜிக் ரிங் போட்டுக்கணும். மேஜிக் ரிங் போட்டுக்கிட்டு அதில் 2 லைன் கொடுக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். மேஜிக் ரிங் போட்டு 6 செயின் போட்டுக்கிறோம். அப்புறம் 12 இன்க்ரீஸ் போட்டுட்டு 3 பெட்டல்ஸ் போட போகிறோம். பெட்டல்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு நூலை ஆட் பண்ணிவிட்டு 3 செயின் போடணும். 3 செயின் போட்டு ஹூக்கில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து, அதாவது டபுள் க்ரோசே போடுறோம். அடுத்தது ட்ரிபிள் க்ரோசே போடணும். ட்ரிபிள் க்ரோசே போட்டு அடுத்தது மறுபடி டபுள் க்ரோசே, அடுத்தது 3 செயின் ஸ்டிச்சஸ், ஸ்லிப் ஸ்டிச். பார்த்திங்கன்னா ஒரு பெட்டல்ஸ் வரும். அதாவது 3 செயின் போட்டுக்கிறோம். அடுத்தது டபுள் க்ரோசே, அடுத்தது ட்ரிபிள் க்ரோசே. ட்ரிபிள் க்ரோசே போட்டுட்டு அந்த கூரா பெட்டல்ஸ் டபுள் க்ரோசே, அடுத்தது 3 செயின், அப்புறம் ஸ்லிப் ஸ்டிச். இது மாதிரி ஃப்ளார் பெட்டல்ஸ் ஃபுல்லாக போடணும். போட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த கிளிப்பில் இந்த பூவை வந்து அப்படியே க்ளூகன் வச்சு ஒட்டிட்டோம்னா நம்ம ஹேர் கிளிப் ரெடி. ஒரு அழகான சன்ஃப்ளவர் ஹேர் கிளிப் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு கூட இதை வச்சு பார்க்கலாம், அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.